தேர்ச்சி தெருவில் ராஜகோபுரம் முன்புற பகுதியில் சாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள் மையப்பகுதியில் தெருவின் மையப்பகுதியில் தரிசனம் செய்வதை தவிர்த்து கோபுரத்தை ஒட்டியுள்ள பகுதியில் சாலை ஓரமாக தரிசனம் செய்து முடித்து ஓரமான பகுதிக்கு வந்துவிடுவோம்.
நான் கரெக்டாக நிற்கிறேன்.
சாலை நடுவே நின்று தரிசனம் செய்வதை தவிர்ப்போம். இதனால் மற்றவர்கள் கடந்து செல்வதற்கும் இருசக்கர வாகனங்களுக்கு போவதற்கும் இடையூறு ஏற்படுவதால் தரிசனம் செய்பவர்கள் சாலையின் ராஜகோபுரத்தை ஒட்டியுள்ள ஓரமான பகுதியில் தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் சாலையின் ஓரமாக பக்தர்களுக்கு இடையூறு இல்லாத
சாமி என்ன பண்றாரு?
லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
வகையில் பொறுமையாக செல்லவும்.
இந்த லைவ் போடுவீங்களா?
ஆ, உள்ள அலோவ் பண்ண மாட்றாங்க.
தரிசனம்
நீங்க பாஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
முடித்தவர்கள் அடுத்தவர்களுக்கு தரிசனம்
பாஸ் வச்சிருக்கீங்களா?
எதுவும் இல்லை.
செய்வதற்கு வசதியாக வழிவிடவும்.
அப்போ உள்ள அலோவ் பண்ண நான் போய் மண்டபத்துக்கு வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் திரும்பிட்டேன்.
செல்போனில் புகைப்படம் எடுப்பவர்கள் அந்த வாய்ப்பினை அடுத்தவர்களுக்கு அளிக்கும் வகையில்
ஆமாம், சும்மா லைவ் சார்ஜர் வச்சிருக்கீங்களா?
ஆஹா, எதுவும் நான் லைவ் இப்போ கோயில் இதெல்லாம் போடுற மாதிரி இல்லை.
தாங்கள் எடுத்தவுடன் அந்த இடத்தை விட்டு விலகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏன் என்னாச்சா?
அது வேற ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன்.
பக்தர்கள் தங்கள் கொண்டு வரும் பொருட்களை தங்கள் பாதுகாப்பில் பத்திரமாக பராமரிக்கவும்.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அது நாடக சேனலு.
ம்.
அது பேர் சொன்னா ஒரு மாதிரியா பார்க்குறாங்க.
சிறுவர்கள், குழந்தைகள்,
என்ன அது?
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம்னு ஒரு நாடக சேனல்.
வயதானவர்கள்,
அது தெருக்கூத்து வீடியோ போடுறேன்
ஆ, என்ன
நடக்க இயலாதவர்கள் போன்றவர்களை கண்டிப்பாக உங்கள் நேரடி கண்காணிப்பில் உங்கள் பாதுகாப்பில் வழங்கி செல்லவும்.
போகுது. அதனால என்ன பண்ணிட்டேன், அன்னைக்கு சாயந்தரமே வந்து கோயில் நிகழ்ச்சி மட்டும் போடுற மாதிரி ஒரு தனியாக சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன்.
1000 பேர் 1000 சொல்லிட்டா அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. சரிங்களா?
நல்லா தான் வியூஸ் போச்சு. அந்த ஆடினாங்க பாரு, அதெல்லாம் போடுறதெல்லாம்
ஆ
தரிசனம் முடித்த பக்தர்கள் ரோட்டில் மையப்பகுதி நிற்பதை தவிர்த்து
வந்து கட் பண்ணி பார்த்து மொத்தம் ஏறிச்சு பார்த்தோன்னா 15,000 பேர் நான் பார்த்துருந்தாங்க.
ஆ.
ஓரமான பகுதிக்கு வருவோம்.
அப்படியே ஃபர்ஸ்ட் 4 பேர் 5 பேர் கூட ஏற மாட்டாங்க.
டூ வீலர்ல போறவங்க மற்ற
ம்.
கட் பண்ணி இது பண்ணது அப்புறம் தான் அந்த இது அந்த ஆரத்தெல்லாம் போட்டோன்னு தான் 100 பேர், 50 பேர், 40 பேர், 80 பேர் போச்சு.
பக்தர்களுக்கு இடையூறு இல்லாம ரோட்டு ஓரமான பகுதியில ஒரே வரிசையில ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா போங்க, பொறுமையா போங்க. உங்களால பக்தர்களுக்கு மற்ற பாதிப்பு ஏற்படக்கூடாது.
எப்பவுமே நீங்கள் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சுல்ல உங்களுது?
பக்தர்களும் வர்ற டூ வீலருக்கு வழி.
ஆ
அப்போ நீங்கள் அடிக்கடி லைவ் கனெக்ட் பண்ணுங்க. அது வந்து பேமெண்ட் வந்து உடனே கிடைக்காது, ஆனால் லேட்டாக கிடைக்கும். ஆனால் லைவ் தான் பேமெண்ட் அதிகம்.
பார்க்கலாம்.
இப்போ என்ன பிளான் இன்னைக்கு?
போய் மாடை வச்சு சுற்றிட்டு வந்து சாமி வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். அதை மட்டும் எடுத்து சும்மா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட வேண்டியதுதான்.
சாமி வரதுக்கு லேட் ஆகும்.
10:30 11 ஆகும்.
ம்.
இதுதான் அதுக்குள்ளே மாடை வச்சு பொறுமையாக சுற்றிடணும். உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சா?
மாடை சுற்றுறது ஆயிடுச்சுண்ணா.
எவ்வளோ ஃபாலோவர் சார்?
எந்த கம்மி தான், ஒரு 27,000 பேர் இருக்காங்க.
அது கம்மியா கம்னு. என் நாடக சேனல்லே வந்து இப்போ 5000 பேர் தான் வச்சுக்கிறேன்.
சரி சரி, இப்போ மாடை சுற்றிட்டு இங்கே தான் வர போகிறீங்களா?
ஆமாம்,
சரி வாங்க, நானும் உங்க கூட சுற்றுறேன்.
அப்படியே ஜனங்களை கவர் பண்ணிக்கினே வா.
இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன். அதாவது RR brothers, RR brothers brothers.
சேனல் பேரு ஆ ஆறா ஆறா பரவாயில்ல பேரு.
அதாவது எல்லாருமே வந்து வெளியில இருந்து என்ன வேணா, நான் இந்த இடத்த வந்து சாதாரணமாக வரல, அவ்வளோ அசிங்கம் அவமானம்லாம் பட்டு தான் வந்திருக்கேன், சரிங்களா? வெளியே இருக்கும் 1000 சொல்லிட்டு போவோம், அதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. நமக்கு திறமை இருக்கா, நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், அவங்களுக்கு என்ன?
என்ன இது மட்டும் போடுறீங்களா? ஷார்ட்ஸ் லைவ் மட்டும் போடுறீங்களா?
எல்லாமே பண்ணுவேன் நான். எல்லா அனைத்து பூஜை வகைகள், சிவன், அம்மன் எல்லாமே போடுவேன். இதில் பார்த்து முக்கால்வாசி பேர் வந்து சிவன் பக்தர்கள், முக்கால்வாசி பேர் வந்து அம்மன் பக்தர்கள் தான் இருப்பாங்க. அதெல்லாம் பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. அவனுக்கு வேலை வெட்டி இல்லை, அதனால அவன் அதெல்லாம் அவன் ஒரு சந்தோஷப்படுறான், அவ்வளோதான்.
உள்ள எடுக்குது நினைக்கிறேன். இந்த கள்ளக்கடை மூலம் வந்துச்சான் இந்த ஸ்டாண்டு ப்ரெஸ்ஸு போட்டோ ப்ரெஸ்ஸு பத்திரிகையாளர் பெரிய ஸ்டாண்ட் ஆச்சா, அதை நிறைய பேர் கண்ணு ஊற்றிச்சு.
ம் ம் ம்
இங்கே வந்த உடனே எல்லாம் பிஸ்கெட்டு கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க, எல்லாம் நம்மளை கவனிச்சிருந்தாங்க.
ம்.
என்ன உன் சின்ன எது எடுக்கிற என்ன சேனல்னா இனிமேல் சொல்லம்பா, யூடியூப் சேனல் என்ன சொல்லம்பா சொல்லம்பா. இந்த மாதிரி சண்டை மேடைக்கு நாடகம்னா அவனை வழித்தல்
யாரு கேட்டாங்க உங்களை? யாரு கேட்டது அது மாதிரி?
அவன் சாமி கூட வரணும். ஒருத்தன் இந்த போகர் சம் தெரு தேர் கட்ட போடுறவங்க வரணுங்கள,
இல்லையா, அது மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்களே யாரும்.
அவனுக்கு அதுலேருந்து எனக்கு கடுப்பாகி போச்சு. அப்புறம் தான் வெளியே உள்ள அந்த வடத்துக்குள்ளேயே போகல, வெளியே. அப்புறம் நீ தான் அப்புறம் இது போட்டு இப்படி மாற்றி போடுறீங்களா?
ம்.
அப்புறம் கட் பண்ணி அப்படி மாற்றி போடுறது. எவன் என்ன சொன்னாலும் வேணாம்.
அதெல்லாம் என்ன, அதெல்லாம் இங்க பாருண்ணா,
விநாயகர் தேர் முருகர் தேர் ஃபுல்லாக போட்டேன். அண்ணாமலை தேர் இது வரைக்கும் போட்டேன், கலகடை மூலம் வரைக்கும்.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ. நம்ம போடுறது வந்து நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக போடுறோம், புரியுதுங்களா? அதுல நம்ம பாக்குறோம் வந்து ஒரு வார்த்தை சொன்னா இப்படி சொன்னா அப்படி சொன்னான்னா அது வேஸ்ட்டு. இப்போ நான் என்னில் 10 பேர் தான் பார்த்துன்னு இருக்கிறாங்க, ஆனால் நான் போடுறேன். இந்த 10 பேரையும் சில பேர் பார்த்துன்னு தான் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாதுண்ணா. இங்க பாருங்க, இதில் வாங்கி இதில் விட்டு போயின்னே இருக்கணும்.
அது உண்மைதான். வந்து ஆன்மீகத்திலையும் ஒரு இதுலயும் வந்துட்டுனா டென்ஷன் ஆகக்கூடாது. சொல்றவங்க காலையில வந்து முட்டு காலையில போயிட்டு வரலாம்.
நான் கூட தான் அன்றைக்கி லைவ் போட்டுட்டு இருந்தேன். யாரும் எனக்கு சம்திங் 19 ரூபா 20 ரூபா யாரோ சென்ட் பண்ணாங்க. அது பின்னாடி ஒருத்தன் சொல்கிறான், வேறு 20 ரூபா டிப்ஸ் கொடுத்துக்கிறாங்க அப்படின்றான். நமக்கு டென்ஷன் தான் ஆகும். என்ன பண்ண முடியாது அதுக்கு? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களால முடிஞ்சது அவங்க பண்ணுறாங்க. பாட்டு வைக்க போகிறீங்களா?
இது ஒன்று அந்த பிரதோஷத்துக்கு ஏற்ற அந்த வீடியோ ஒன்று போடலான்னு பாட்டு ஆட் பண்ணி.
ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 7 ஷார்ட்ஸு போடுங்க. காலையில் 6 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே ஒரு 3 ஷார்ட்ஸ் போடுங்க. அப்புறம் ஈவினிங், புரியுதுங்களா? அது மாதிரி போட்டுகிட்டே வாங்க. டெய்லியும் போடுங்க. ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கூடாதும்மா. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுன்னு உட்காந்துருந்தோம்னு வச்சுக்க, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
லிங்கேஸ்வரர்னு கோயில் நேற்று ஒன்று கோயில் கும்பாபிஷேகம் ஆச்சு.
ம்
அதுவே அபிஷேகத்துக்கு வர முடியல, தீபாரத்தனை மட்டும் தான் எடுத்தோம்.
ம். அது
சேனல் பேர் நம்ம ஊர் திருவிழான்னு ஆரம்பிச்சிட்டேன்.
இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஊரெல்லாம் வந்து மீடியாக்காரன்னு வச்சுங்களேன், பெரிய பெரிய மீடியா வந்து
அவர் போறாரு, அவரோட பேசுவோம். எம்மா பொறுமையாக சுத்தணும் சுத்தணும். கிரிவலம் வரத்தே சுத்தணும். அடி மேல அடி வச்சு தான் வலிக்காத மாரி ஒரு நிறமாத கர்ப்பிணி மாரி தான் சுத்தணும். நம்ம அர்ஜென்ட்டுக்கோசரம் வேக வேகமாக போகிறோம்.
இல்லை, என்கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பக்தர் சொல்கிறேன், அவங்க அர்ஜென்ட்டுக்கு வேகமாக போகிறாங்க. தள்ளின்னு முட்டின்னு ஒருத்தர் மேலே ஒருத்தர் கை படக்கூடாது, கால் படக்கூடாது.
அதாவது இல்லை, கிரிவலன்றது வாயே திறக்கூடாது. அவரை நினச்சிக்கின்னு பாட்டுன்னு போனோம். நீங்கள் எங்கே
పెద్దోడాడా? మీరు నిలబడిపోయినారా? పెద్దోడాడా?
சுடு.
యాడి వాళ్ళు?
இருங்க இருங்க இருங்க, அப்படியே போடாது. போட்டிங்களா? உங்கள் சைடில் வருதுல இது இது அது மாதிரி வந்து ட்ரெண்டிங்கில் எந்த சாங் இருக்குதோ அந்த சாங்கை சாய்ஸ் பண்ணி நீங்கள் அதை போட்டிங்கன்னா பிரச்சனை வராது உங்களுக்கு. புரியுதா?
ஆ வேதநாயகி ஒரு
அது மாதிரி போடணும். இப்போ என்ன இது வேதநாயகின்னா சிவன், பார்வதி, அது மாதிரி இங்கே ஹேஷ்டேக் கொடுக்கணும்.
இது திருப்பி நீ தெரிஞ்சா இதை இங்கிலீஷ் நமக்கு தெரியாது.
தமிழ், இது வந்து ஃபெஸ்டிவலு, தமிழ் ஷார்ட்ஸ்ன்னு ஒரு ஹேஷ்டேக் இருக்குது, அது கொடுக்கலாம். அதேமாதிரி டைமிங் ரொம்ப முக்கியம், எந்த டைமிங்கில் ரிலீஸ் பண்ணுறதுன்னு. அதாவது உங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து எந்த டைமில் வந்து ஆக்டிவாக இருக்குன்னு அதில் காட்டும். இது நீங்கள் அப்டேட் பண்ணுங்க, நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
பக்தி சாஸ்திரம் போடலாம், தமிழில் போடலாம், ஷார்ட்ஸ் போடலாம், பக்தி வீடியோ ஷார்ட்ஸ், சாமி சொல்றது ஷார்ட்ஸு. பிரச்சனை பாக்கெட்டில் பணம் விஜயாட்டி போகிற அளவுக்கு. ஓகேவாப்பா?
நீங்கள் தமிழோட அடிச்சு போடலாம். இங்கே வருது இல்லை, மேலே வருது பாருங்க, இது மாதிரி வருதா? நீங்கள் அடிச்சிங்கன்னா அது வந்து ஆல்ரெடி இருக்க ஷார்ட்ஸ். அது மாதிரி வந்து அதில் வந்து ஒரு ஷார்ட்ஸுக்கு எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு அதில் காட்டும். அதுக்கேற்ற மாதிரி
சரி, இப்போ அப்லோட் கொடுக்க போகிறேன். டைமிங் போட்டாச்சு.
டைமிங் போட்டிங்களா?
ஆ
இது வந்து செலெக்ஷன் ஆடியோ அப்படின்னு இருக்குல்ல, எங்கே நோ கிட்ஸ் பைன்னு கொடுக்கணும்.
அதெல்லாம் போட்டு ஆடியோலாம் போட்டேன்.
எந்த வீடியோ போட்டாலும் அதை கொடுங்க, புரியுதா? அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கீங்க சொன்னீங்கல்ல, இது வந்து கொலாப் இது பேர். இதில் போய்ட்டு அந்த சேனல் பேர் அடிச்சிங்கன்னா இந்த லிங்க்கை வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு அந்த இதில் போய்ட்டு நீங்கள் ஓகே பண்ணால் ரெண்டு சேனலுமே ஒன்றா லிங்க் ஆகிடும். இது வந்து ஏற்கனவே யாரோட கண்டென்ட்டாக ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்கான்னு கேட்கும். இது வந்து நோன் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்துட்டு தான் நீங்கள் அதெல்லாம் பண்ணணும்.
நான் அதெல்லாம் கொடுக்கவே மாட்டேன். உனக்கு வர்றதே இல்லை. நீ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உனக்கு வேறு ஜனங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கூட போய் நம்ம வீடியோ போய் முன்னாடி காமிக்கிறது. சாமி சொல்றதெல்லாம் பண்ணா
ம் ம்
பார்த்தீங்கன்னா பேட்டி அது ஒன்று போட்டுக்கோ. தின டைம் போட்டு ரெண்டு ஒரே டைம் போட்டோம். அதை போய் பார்க்குறோம். டைமிங் என்ன போட்டுக்கணும். நாலே நாலு சப்ஸ்கிரைபர் தான்.
வேற ஒர்க் எதாவது பண்ணுறீங்களா? இதுதான் நான் ஃபுல் ஒர்க்கும்.
ஆஹா, நம்ம எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறோம், பில்டிங் ஒர்க்கு. இப்போ பில்டிங் எடுக்க போகிறாங்க. யாருன்னா தேவை என்ன கூப்பிட்டு போட்டு கூலி வேலைக்கு போவோம்.
ம்.
அது இதுலேயும் ஒன்றும் சம்பாதிக்க முடியாது சாமி.
எதில் சம்பாதிக்கலாம், ஆனால் பப்ளிசிட்டி ஆகணும்.
யூடியூப்லேயே
நிறைய ப்ரொசீஜர் இருக்குது இதில். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு பார்த்துட்டு வரணும்.
ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு சுத்தமாக இங்கிலீஷ் தெரியாது, சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆளு கிடையாது.
எங்கே போனாலும் சுற்றி சுற்றி இப்படி போ, அப்படி போ, அப்படி போ, இப்படி போ.
அதே தான்
உள்ள வரைக்கும் போயிட்டு வந்தேன் நான்.
ஆ
அங்கே போய் ஒருத்தர் பா உள்ள போகிறதுக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்ட்டு. சரி, நம்ம அவங்ககிட்ட எதுவும் பேச முடியாது, வெளியே வந்துட்டோம். நம்ம எதுவுமே எடுத்துன்னு வரல.
அந்த இது இது தனியாக எடுத்து வச்சுக்கிறீங்க, பிட்டுக்கு இருக்குதுங்களா?
என்னதுன்னா
அந்த லேடிஸ் ஆச்சுங்களா அரவாணிங்களா?
அவங்க ஆடுறதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிட் பிட்டாக எடுத்து வச்சிருக்கு.
இருந்தால் நீங்கள் போட்டு எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க. என் நம்பர் வேணா சேவ் பண்ணுங்க.
அதுமாதிரி போடக்கூடாது, அதுமாதிரி போடக்கூடாது.
ஆ,
உங்களுக்கு தான் ப்ராப்ளம் வரும்னா அடுத்தவங்க கண்டென்ட் மட்டும் எதுவுமே எடுத்து போடாத, அடிச்சு தூக்குவான் ஒரே அடி தான். இப்போ என் கண்டென்ட் நீ போடுற, நம்ம அண்ணன் நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன். சில பேர் கண்டென்ட் எடுத்து போடாம என்ன பண்ணுவான்னா, அவன் கண்ணில் பட்டுச்சுன்னா அவன் நினச்சானா அந்த சேனலை க்ளோஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
காப்பி அடிக்க யாருக்கிட்டும் ஃபுட்டேஜ் வாங்க மாட்டேன் நான்.
சொல்கிறேன்.
ஏன்னா லேடிஸ் சும்மா ஃப்ரீயாகுது, மாடை வைக்குமா ஃப்ரீயாகுது. அங்கே போய் நம்ம வந்து நேற்று வந்து இது வந்தது, அதுக்காக அது மாதிரி ஆயிடுச்சு.
அவர் இல்லை, அவர் வரும்போது தான் கூட்டம் அதிகமாக.
சாமி பிச்சாண்டு ஒரு ரூபத்தில் நிறைய பேர் பார்க்கணும்.
ஏன்னா அவர் பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம்னா, ஆண்டியா வந்து அரசனா மாறுறாருன்னா.
ஆமாம், மனிதர்களுக்கு தத்துவத்தை உணர்த்துறாரு. பணம் இருக்குது பதவி இருக்குதுன்னு ஆடாத, ஒரு நாளைக்கு சாம்பல் தான் போயிடுன்றாரு. அதனாலதான் அவர் மாறுறாரு. கடவுளே இந்த கதினா நம்ம என்னடா பண்றது, சிவபெருமானுக்கு இந்த கதினா நம்ம என்ன பண்றது அப்படின்னு திருந்து வந்தான். அதை பார்த்து திருந்தாதவங்களாம். சாமி, நான் சின்ன வயசுல சாப்பிட்டு மிட்டாய் சிக்கு மிட்டாய் வைக்கிறேன், இந்த மிட்டாய் வைக்கிறேன் சாமி, ஜவு மிட்டாய் பாய்ச்சி செய்வாங்க.
பாம்பு ஆச்சி எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க.
ஆ ஆ அதான் அது செய்கிறாரு பாஸ். ஆ அவர் நல்லா செய்கிறாரு பாஸ். அவர் ஒரு பேட்டி எடுத்து போடலாமா?
ஏன் எடுங்க போங்க.
இப்பெல்லாம் இந்த மாதிரி இருக்குதா சாமியா?
தமிழ் தமிழ் தெரியுமா?
தமிழ் தான் பேசுறாரு.
பேட்டி கொடுக்குறீங்களா? இந்த எதில் தயாரிக்கிறீங்க, என்ன பண்றீங்க, நீங்க ஏமா நல்லா தொழில் செய்றீங்க?
நாங்கள் பாரம்பரியத்தோடு தயார் என்னோட மாமா அவர்கள் தயார் பண்ணாங்க. எங்கள் அப்பா மாமா அதுதான் நான் பயன்படுறேன்.
அதுதான் அது நீங்க அப்படியே நான் எடுக்கும்போது வீடு எடுக்கும்போது சொல்றீங்களான்னு. நீங்க என்ன ஊரு, என்ன இந்த தொழில் எவ்வளவு நாளா செய்றீங்க? ஆ ஆ எங்கிருந்து வந்துக்கிறீங்க? சத்தமா பேசுங்க.
கறி மிட்டாய் பாரு.
ஃபஸ்ட்டு இந்த இது ஃபஸ்ட்டு இதை எடுத்துங்க. அதுக்கப்புறம் அவர் ஜூம் பண்ணுங்க.
ஆ ஆ
தொழில் வந்து
ஆ
அதுக்கு நான் பயன்படுறேன்.
ஆ எத்தனை தலைமுறையா பண்றீங்க?
ஒரு 2-3 தலைமுறை அப்பாவோட இது மாறி நான் வந்து அப்பா மாறி எனக்கு நான் வந்து
ஆ ஆ ஆ உங்களுக்கு இந்த தொழில் செய்யறதுனால மரியாதை இருக்குதா?
ஓரளவு மரியாதை
பக்தர்கிட்ட ஜனங்கிட்ட போய் உங்களுக்கு மரியாதை இருக்குது.
கொஞ்சம் அந்த காலத்து ஜனங்கள்லாம் கொஞ்சம் 96 ஜனங்கள்லாம் நல்ல மரியாதை கொடுத்தாங்க.
அதான் 96
இப்பவுமே கொஞ்சம் அவ்வளோதான்.
96 வந்து உங்களுக்கு பாரம்பரியத்தை ஜனங்களுக்கு எடுத்து காட்டுறீங்க. வந்து இதை கலையை விட்டு பார்க்கக்கூடாதுன்னு இந்த முறை. இதை இந்த மிட்டாய் எதில் தயாரிக்கிறீங்க?
சக்கரை தாங்க.
சர்க்கரை தான்.
ஆமாம், வேறு எதுவும் கிடையாது.
வேற என்ன மிஸ் பண்றீங்க? ஆ ஆ
இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
எதுவுமே பேசுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ ஓகே.
அது உதிக்கிறதெல்லாம் பார்க்கவே இல்லையா சாமி? அப்படியே வந்துட்டியா சாமி?
அதெல்லாம் போதும், சும்மா அப்படியே
இல்லை, நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது ஃபேஸ், சாரிங்க, ஃபேஸை வந்து ஃபேஸ் தான் நீங்கள் ஜூம் பண்ணணும். அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓப்பன் பண்ண நான்
பார்த்துக்கலாம். இரு. இந்த ஒரே நிமிஷம் இரு, ஓரமா உட்காரணும். இல்லைன்னா வீடியோ எடுத்து கூட அவன் வாய்ஸ் மைக் எடுத்துன்னு வரல நான்.
இருப்பா.
மைக்கு செட் அப்.
ஆனா இது ரொம்ப நாள் ஆச்சுப்பா அதெல்லாம் பார்த்து. இதெல்லாம் குழந்தைங்கெல்லாம் பார்க்க சாமி.
பாரம்பரியத்தை ஜனங்களுக்கு எடுத்து காட்டுறீங்க. வந்து கலையை விட்டு.
பார்த்தீங்களா ஃப்ரேம் கட்டாதா? ஃபேஸ் கரெக்டாக வைக்கணும்.
அதுதானா பிரேம் நான் பேசினே எடுக்கல. இதை வந்து என்ன பண்ணுன்னா வீடியோ ஸ்டாண்டு போட்டுட்டோ இல்லை வீடியோ வந்து மைக் போட்டு ஆ
நம்ம பேசின்னு இருந்தாலும் நான் எடுத்து காட்டா, நான் எடுத்து காட்டா, நம்மளால முடியும். அதை பாருங்க, செல்லை இப்படி வச்சுக்கின்னு அவங்க ஃபேஸ் வந்து அவங்க பக்கத்தில் வைக்கணும். வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அவங்க பேசுறது கிளியராக இருக்கும். ஏர்பேட் இருந்தால் ஏர்பேட் அவர் பக்கா.
இல்லை மைக் வேறு எந்த மைக் இருந்துச்சுன்னா போட்டு அவங்ககிட்ட காலரில் போட்டு ஒயர் மைக், இது ஒயர்லெஸ் மைக் இல்லை போட்டுனா வாய்ஸ் அவனுக்கு வந்து க்ளீனாக வரும்.
ம் ம்
இது வாய்ஸ் டல்லாக தான் இருக்குது.
அதே மாதிரி எந்த வீடியோவுக்குமே வாய்ஸ் தான் நல்லா தூக்கி கொடுக்கும்.
ஆமாம், பார்த்தா பட்டுன்னு எடுத்துடணும். சரி, மேலே போடும்போது அந்த மாதிரி நம்ம டைட்டில் வந்து பக்காவாக போடணும். ஜனங்க பாக்குற மாதிரி பாரம்பரிய தொழில் நான் 90 கிட்ஸ்ன்னு வந்து அந்த மிட்டாய் பேர் போட்டு
பாரம்பரிய அது என்ன மிட்டாய்? ஜவு மிட்டாய்.
ஜவு மிட்டாய்.
ஜவு மிட்டாயா?
ஆமாம், ஜவு மிட்டாய்.
வாட்சி எல்லாம் செய்வாங்க.
ஆ ஆமாம், வாட்ச் இது வந்து 90 கிட்ஸு ஃபஸ்ட்டு போகிறது வந்து என்ன தெரியுமா பண்ணோம், 90 கிட்ஸின் பாரம்பரிய ஜவு மிட்டாய், பல பொம்மைகள் செய்து குழந்தைகளை அசுத்தம் தொழிலாளி அப்படி போட ஜனங்க உள்ள பார்க்கணும்.
டைட்டில்லாம் நல்லா தான் யோசிக்கிற, டைட்டில்லாம் நல்லா தான் யோசிக்கிற.
ஆ ஆ
எங்க மாந்தரம் ஆச்சுன்னா அப்படியே போவோமா?
இப்படிதான்
மாடை வச்சுன்னா எது பண்ண
அதுல நொய்யாத ஏமா இப்படி குத்துறீங்க?
எதில் நோய் வச்ச
வந்த வழிய அது டூ டேஸ்ட்.
அது சொல்றியா? வேற எவனா என்னன்னா விற்கிறாங்க, ஏன்னா தொழில் பண்றாங்க.
நான் பேட்டியெல்லாம் எடுக்கல. நேற்று ஒரு பையன் செஞ்சுட்டு இருந்தான், அவனை மட்டும் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ
அது வந்து நான் பேட்டி எடுக்க மாட்டேன். அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி போட்டு மியூசிக் போட்டு விட்டுருவேன்.
ஆ எடுத்து அப்படியே மியூசிக்கும் போடலாம்.
ம் நாளைக்கு இந்த டைம்லாம் காலை வைக்க முடியாது. ஆ
இப்போ மறுநாள் பௌர்ணமி வருது. அதனால எனக்கு இன்னும் கூட்டம் நார்மலா இருக்குன்னு தான் தோணுது.
எத்தனை பேர் வருவாங்கன்னே தெரியல. கண்டிப்பா.
இல்லைண்ணா தீபத்துக்கு.
ஏய் நான் சொல்றது சும்மா இரு, சும்மா பௌர்ணமிக்கிற 2 நாள் சுத்துது.
ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குடா. ஓரளவுக்கு நடக்கிற அளவுக்காச்சும் இருக்குடா.
நீ நைட்டு 10 மணிக்கு மேல பாரு எவ்வளவு கூட்டம் ஏறுதுன்னு பாரு நீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ
நடுவுல இப்படி இப்படி இட்டின்னு போறத விட கொஞ்சம் ஓரளவுக்காச்சும் இருக்குன்னு நான் தோணுது.
இருக்கும். நைட்டு 10 11 மணிக்கு மேல கூட்டம் ஏறிடும்.
அண்ணா தேருக்கு வந்ததை விட 2 மடங்கு ஏறணும்.
ஆமா,
ஆமா.
தேருக்கு பண்ணாங்களா அட்டகாசம், கொஞ்சம் நெஞ்சமா அது.
அந்த மாதிரி இந்த இவனுக்கு இருக்கிறாங்களா பார்க்கணும். இந்த பொம்மை பீப்புள் வைக்கிறாங்களா அவனுங்களை பார்த்து, அவனுங்களை பார்த்து ஒரு போயிட்டு எடுத்து.
அந்த பக்கம் இருக்கானுங்க வா போலாம்.
தமிழ் தெரிஞ்சுன்னா பார்த்து இந்த காப்பீட்டுக்கு எப்படி வரீங்க, எங்கேருந்து வரீங்க, இந்த திருவிழா நடக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தகவல் தெரியும், எல்லாத்தையும் பக்காவாக கேட்கணும். இன்னொன்று இதில் அவசியம் பேசி முடிச்சின பிறகு நம்ம கேள்வி கேட்கணும். ரெண்டு வாய்ஸ் ஒன்றா வர மாதிரி ஆகிடும்.
இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, நான் அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். நம்ம எடிட்டிங்கில் கட் பண்ணிக்கணும். கேட்டு முடிச்சுட்டு அடுத்த கேள்வி கேட்கவும் அடுத்தது நம்ம நெத்தின பிறகு பதில் சொல்லணும். அவனுக்கிட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ட்ரைனிங் சொல்லிடணும். நான் ஒரு வார்த்தை கேட்பேன், அதுக்கு நீங்கள் கரெக்டான பதில் சொல்லணும்.
அப்படியே எடுத்து போட்டால் நல்லா இருக்காது. நான் சொல்லி கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கும். இதான் நேச்சுரல்.
அருள்மிகு அண்ணாமலையார் திருத்தொண்டு அறக்கட்டளை.
என்னை ஃபுல்லாக விடிய விடிய போயிட்டு தானே இருக்கும்.
உங்க ஊர் சொந்த ஊர்னா?
நான் காஞ்சிபுரம்.
காஞ்சியா? இந்த காஞ்சி கல்லாட்டியா?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம். எப்பா அண்ணாமலை வீட்டிலே வந்து செட்டில் ஆயிட்டீங்க.
அப்புறம் கூப்பிட்டாரு, வாப்பா நாளைக்கு வந்து நில்லுப்பான்னு.
கைலாசம். இங்க ஒன்று ஆரம்பிச்சு.